Hi everyone. So without food, அதாவது சாப்பாடு இல்லாம, ஒரு பியூர் வாட்டர் தண்ணி இல்லாம, தங்கறதுக்கு ஒரு இடம் இல்லாம, ஒரு சின்ன படகுல ரெண்டு பேர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நடு பசிபிக் பெருங்கடல். ஸோ மிகப்பெரிய ஒரு கடல் அப்படின்னா இந்த ஒரு பசிபிக் பெருங்கடல் தான் நம்ம இந்தியாவாகட்டும். ஸோ இந்த அவுட்டோர்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கடல், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஒரு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த ஒரு கடல்ல ஸோ நடுப்பகுதி ஒரு எல்லையை தாண்டி, ஊர் எல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு எல்லையை தாண்டி டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்பவும் அதை தாண்டி மீன் பிடிக்க போயிட்டு அண்ட் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா புயல் காத்து நைட்டு 2 மணிக்கு வீச ஆரம்பிக்குது. அந்த ஒரு சின்ன படகுல ரெண்டு பேரும் போறாங்க. பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க. கிட்டத்தட்ட without water and food and வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கத்துக்கு இடம்ல வீடு இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 428 நாள் சர்வே பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ நினைச்சு பார்க்குறப்பயே பயங்கரமா இருக்குல்ல, எப்புட்றா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. அவ்வளோ பயத்துல, அதாவது அந்த ஒரு புயல் காத்துலயும் அவ்வளோ பயம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன படகும் என்ன பண்ணும் அண்ட் இதை வச்சு என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல கேட்குறப்ப பயங்கரமா இருக்குல்ல. சரி, இது என்னதான் நடக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். நான் உங்க informer dinish ID squared. 2012 November 17ஆம் தேதி மெக்சிகோல இருந்து ஒரு அல்பேனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஷர், மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ஆகராகட்டும். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கடல் ஆகட்டும் நடுவுல போய் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷர் வந்து மீன் பிடிக்க செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. இவங்களுடைய பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கால் பண்ணி கேட்கறாரு, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்கறப்ப, ஸோ இன்னைக்கு இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு, நீங்க போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேட்டை நடைபெறும், வந்து பிடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணி சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே இவங்க இப்படி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு கிளம்பி போயிடுவாங்களாமா. ஸோ இவங்க இந்த ஒருத்தர் மட்டும் தனியா இவங்க பாஸ் கிட்ட கேட்கிறாரு. அண்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஆளையும் வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி அனுப்பி விடுறாங்க. அதாவது அவர் தனியா போறாரு, நீங்க கூட போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு கடல் பகுதி இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட இந்த ஒரு இடத்துல இருந்து இவங்க கிளம்பக்கூடிய இந்த ஒரு இடத்துல இருந்து நடுக்கடல் வரை ஒரு 150 கிலோமீட்டர் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா போய் மீன் பிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 மணி நேர வேட்டை அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுடைய பாஸ் இருக்காங்க இல்லையா, சொல்லிடுறாங்க 30 மணி நேரம் நீங்க மீன் பிடிங்க, ஸோ எவ்வளவு மீன் பிடிச்சாலும் சரி நீங்க எல்லாத்தையுமே கடலுக்குள்ள கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சொல்றாரு. இவங்களுடைய 30 மணி நேரம் ஸோ அதிகமான மீன் பிடிக்கணும், ஸோ இதுக்கான சம்பளமாகட்டும். ஸோ அதில் பாஸ் பார்த்துப்பாரு சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பாத்தீங்கன்னா 30 மணி நேரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய நேரம். அந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த ஒரு மீன் பிடிக்க ஒரு இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான சில அனல் காத்தாகட்டும், ஸோ எல்லாமே வீசும். அந்த ஒரு 30 மணி நேரம் அப்படிங்கிறப்ப சும்மா போறதே தெரியாது, அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்குமாமா மீன் பிடிக்கிறதுனால. சரி, எனிவே ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. சின்ன படகு, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு படகு கூட இல்லாம ஒரு நார்மலான சைஸ் படகு, ரெண்டே பேர் தானே.
எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த ஒரு படகுல என்னென்ன எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, மீன் பிடித்தா அதாவது போடக்கூடிய ஒரு பை, அதாவது கச்சா வலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு மீன் பிடிச்சி போடக்கூடிய ஒரு பையாகட்டும். ஸோ அது ஒன்று, துடுப்பு ஒன்று, அண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேடியோ, அந்த எப்படின்னா அந்த கொர கொர அந்த சிக்னல் ஓரியன்டாக கேட்க முடியாது. ஸோ அது மாதிரியான ரேடியோஸ் அப்படின்னு சொல்லணும். அண்ட் அதுல கொஞ்சம் சார்ஜ் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததா இந்த ஒரு பவர் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு பவர் பேங்க் ஆகட்டும். ஸோ அது ஒரு நார்மலான சைஸ் ஒரு பவர் பேங்கை கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2000 mAh அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, எனிவே அடுத்ததா இந்த ஒரு மீன் போடக்கூடிய அந்த கச்சா வலையெல்லாம் சொன்னேன் இல்லையா? ஸோ அதாகட்டும் வலையாகட்டும் நிறையவே இருக்கு. இவ்வளவு பெரிய கப்பல்ல இத்தனை பொருட்கள் இருக்கு. அண்ட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வழி மாறி போயிட்டீங்கன்னா எங்க இருக்கிறீங்க தெரியணும், அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் மென்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் சார்ஜ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இந்த ஒரு சின்ன படகுல 2 பேரு பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப்பல்ல படகுல இருக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 மணி நேரம் ஒரு 150 கிலோமீட்டர் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா நைட்டு 2 மணி பயங்கரமா பார்த்தீங்கன்னா இடி இடிக்குது. ஸோ கூட வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு பர்சன், ஓரளவுக்கு மீன் பிடிக்க தெரிஞ்சவர் தான். ஸோ இந்த ஒரு அல்பானா அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மீன் பிடிக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு திறமையான ஆளு. ஸோ கிட்டத்தட்ட எத்தனை நாள் வேணா பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே இருப்பாராமா. ஸோ அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு திறமைசாலி இப்படி தான் சொல்லணும். ஸோ இதனால் வரை இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்கப்ப இது மாதிரியான புயல் ஆகட்டும், ஸோ எதையுமே பார்த்தது கிடையாது. அந்த ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நைட் இருக்கும், சரியான பயங்கரமான புயல் அப்படின்னு சொல்லிட்டு காத்து பயங்கரமா வீசுது, மழை நல்லா பெய்யுது. இந்த ஒரு சின்ன படகுல இவங்க என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க. இந்த ஒரு புயல்ல தண்ணி அடிக்கிறப்ப கப்பல் இந்த ஒரு மேலே ஏறதாகட்டும் பயங்கரமா நடக்குது. இந்த ஒரு ரேடியோ ஃபுல்லாவே நனைஞ்சிருது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு இல்லையா? அண்ட் ஜிபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நனைஞ்சு போயிடுது. அண்ட் இந்த ஒரு துடுப்புலாம் ஆகட்டும், ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பயத்துல கடலுக்குள்ள வீச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு சம்பவமே நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ பயங்கரமான ஒரு புயல்லையுமே எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு போய் கட்டி பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கப்பல்ல பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா இருந்துக்கிறாங்க, ரொம்ப பயந்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனால வரை இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன இந்த ஒரு அவரே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புயலை பார்த்து பயங்கரமா பயந்துருக்காரு அப்படிங்கிறப்ப நினைச்சு பார்க்குறப்ப என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புயல் நடந்துட்டு இருக்கு. அண்ட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான காத்தாகட்டும், ஸோ எல்லாமே நடக்கிறப்ப இந்த ஒரு நடுப்பகுதி, அதாவது அந்த ஒரு பசிபிக் ஓஷன்லயே நடுப்பகுதியான ஒரு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஒரு தீவை வந்து பாக்குறாங்க. பார்த்த உடனே ஒரு 6 மணி நேரம், பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு நடைபெறுகிறது, ஒரு 7-8 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விடியத்துக்குள்ள ஸோ எந்திரிச்சு பாக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு இடத்த நோக்கி, அந்த ஒரு தீவை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா தள்ளிடுது. ஸோ தள்ள உடனே அந்த தீவிலிருந்து வர காத்துனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தீவை நோக்கி இந்த ஒரு கப்பலாகட்டும், ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தினாலையும் போகவே முடியல. வர காத்து இப்படி தள்ளிட்டு இப்படி போகுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்த தூரத்தோட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா காத்து பயங்கரமா வீசி இந்த ஒரு தீவையே நெருங்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ பாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரேடியோவாகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் மூலியமாகட்டும், ஸோ இந்த ஒரு தகவலை சொல்ல ரொம்பவுமே ட்ரை பண்றாங்க. பட் ஆனால் இந்த ஒரு சிக்னலு டப்புன்னு கட்டாகி போயிடுது. அண்ட் சார்ஜ் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தானே இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு சார்ஜும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுது. ஸோ எல்லாம் நனைஞ்சு போய் கிடக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. இந்த ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு நிமிஷம் வரையும் பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. பாஸ் கிட்ட நான் ஒரு சின்ன தீவில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த பேச பேசவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு கட் ஆயிடுது. அண்ட் இந்த ஒரு சின்ன தீவு அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே சர்ச் பண்ணி ஆகட்டும், ஸோ நிறைய விஷயங்களை நிறைய படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஒரு தீவையாகட்டும், ஸோ எல்லா பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு தீவை கிட்ட நெருங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்காலுமே பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நெருங்க முடியல. ஏன்னா இவங்க வர, அதாவது இவங்க போறாங்க அப்படின்னாவே தீவுல இருந்து வரக்காத்து அப்படி அடிச்சுட்டு போயிடுது. ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா இப்படி அடிச்சுட்டு போறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச ஒரு 5-6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா தேடுறாங்க. ஸோ கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயமே நடக்குது. அதாவது இந்த ஒரு கேப்டன்னால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொலை வராங்க. ஸோ கண்டே பிடிக்க முடியல, நடுக்கடலுக்கு போயிடுறாங்க. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீவுக்கும் ஸோ 8,000 தூரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோமீட்டர் தாண்டி நடுவில் இருக்காங்க இல்லையா. ஸோ இந்த ஒரு கப்பலை வச்சு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ நடுக்கடல் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ சர்வே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சூழ்நிலை வருது. இந்த ஒரு கப்பல்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு நார்மல் சைஸ் கப்பல், ஒரு மழை பெஞ்சு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நின்றுருக்கு. ஸோ சாப்பிடக்கூடிய விஷயம் உள்ளேயே எதுவுமே இல்லை. அண்ட் இப்படி இருக்கிறப்ப இவங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணுவாங்க? அண்ட் இந்த ஒரு சர்வேவை ஸோ இப்போலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 438 நாள் அப்படிங்கிறப்ப பயங்கரமா இருக்குல்ல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒரு தண்ணி தேங்கி நிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஒரு அந்த ஒரு படகுக்குள்ள, ஸோ அந்த ஒரு தண்ணியாகட்டும், ஸோ இதெல்லாம் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 2-3 நாள் ஓட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா பசி எடுக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஒரு கானவோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட வந்தவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைஃப்பை பயங்கரமா வெறுக்கிறாரு. ஸோ கூட வந்தது பாவமா இப்படி வந்து மாட்டிக்கிட்டாமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வெறுக்கிறாரு. ஸோ அல்கேரியா இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆள், அதான் பிஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டேலண்டான கை அப்படின்னு சொல்லணும் இல்லையா. ஸோ இவருக்கு கையில மீன் பிடிக்கிற தன்மை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா மீன் ஆகட்டும், ஸோ இதெல்லாம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. அண்ட் இவர் இப்படி பண்றங்காட்டி ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாசம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஓட்டிடுறாங்க. ஸோ இப்போ படகுல தண்ணி தீர்ந்து போயிடுது. அண்ட் இந்த ஒரு மீன் பச்சை மீன் தான் சாப்பிட்டாகணும். அண்ட் பிடிச்சாலுமே பச்சை மீன். ஸோ எதுவுமே பண்ண முடியாது. தண்ணி, வாட்டர், இடம், தங்குறதுக்கு ஒரு இடம் இல்லை. ஸோ நடுக்கடல் பயங்கரமான உப்பு காத்து வீசுறப்ப என்ன பண்ண முடியும்? ஸோ தண்ணி தீர்ந்து போயிடுது. அண்ட் இவங்க எதிர்பார்த்த மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு அடுத்த நாள் அப்படிங்கிறப்ப பயங்கரமா பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஸோ எகைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப்பலையாகட்டும், ஸோ இந்த ஒரு படகுலையாகட்டும் தண்ணி தேங்க ஆரம்பிக்குது. அண்ட் இந்த ஒரு கப்பலாகட்டும் இதுல ஒரு தண்ணி தேங்கன்னு இல்லையா, ஸோ அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 2 வாரம் பக்கம் போகுது அப்படின்னு சொல்லணும். அண்ட் இப்போ என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, ஸோ இதுவுமே நான் ஒரு பக்கம் தீர்ந்துட்டு வரங்காட்டி ஆமைகள் இவரோட கப்பல் இப்படி இருக்கு அப்படின்னா ஸோ சுத்தியுமே ஆமைகள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஒரு ஆமைகளை பிடிச்சி ரத்தத்தை குடிக்கலாம், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கனடா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோசனை வருது. இந்த ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஆமைகளை ஆகட்டும் ஸோ இதெல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பிடிச்சாலுமே பச்சையாக தான் திங்க முடியும், என் ரத்தத்தை மட்டும் தான் குடிக்க முடியும். அண்ட் நல்லா ஒரு பவர்ஃபுல்லான அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓட்டிடுறாங்க. அண்ட் நல்ல ஒரு தண்ணி இல்லை, ஸோ இந்த ஒரு மழை தண்ணியை வச்சு பார்த்தீங்கன்னா ஓட்டிடுறாங்க. அண்ட் இந்த ஒரு ஆமைகளாகட்டும், ஸோ ஆமை நீங்களே சொல்லுங்க எத்தனை அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சுற்றி சுற்றி வரும். ஸோ அது மாதிரி ஒரு நேரத்தில் இதுவுமே பார்த்தீங்கன்னா தீர்ந்து போயிடுது. அண்ட் அடுத்த கட்ட சூழ்நிலையில ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படகை நோக்கி வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஒரு டைம்லையும் ஸோ இதுலையோ பார்த்தீங்கன்னா அலையில் அடிக்கப்பட்டதா என்னன்னு தெரியல. சரி எனிவே, ஸோ இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில், பயங்கரமான ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பாட்டில் இவருடைய படகை நோக்கி பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது. ஸோ இப்படி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டில ஒரு அவ்வளோ ஆர்வமாக எடுக்கிறாங்க. அதாவது உள்ளதான் தண்ணி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பார்க்குறப்ப ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா காலியா இருக்கு. சரி எனிவே இது வந்து பார்த்தீங்கன்னா காலியா இருந்தாலும் ஃபியூச்சருக்கு ஆகட்டும் ஸோ யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி பார்த்தீங்கன்னா கப்பலுக்குள்ள போறாங்க. ஸோ கப்பலுக்குள்ள போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணிட்டு ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுறாங்க. ஸோ அடுத்த நாள் மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஸோ இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணியிலேயே சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது ஒரு சேமிப்பு நீர் தொட்டி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு டைம்ல எதாச்சியா பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் இப்படி பார்த்தீங்கன்னா ஓட்டிடுறாங்க. அண்ட் இந்த ஒரு பச்சை மீன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான சில விஷயங்களை ஓட்டிடுறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப்பலை தேடி வந்து கப்பல் தேடி வருதா என்னன்னு தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கப்பலை நோக்கி வர ஆரம்பிக்குது. இந்த ஒரு பாக்ஸை பார்த்த உடனேயே ஸோ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போய் எடுக்கிறாங்க. டக்குன்னு எடுத்து பார்க்குறப்ப உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அழுகி போன பால் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு கேன்ல அந்த ஒரு பாலை ஊற்றி வச்சிருக்காங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு அண்ட் பீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில ஃபுட் ஐட்டம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அண்ட் அதெல்லாம் ஒரு கொஞ்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை எடுத்து 2 பேரும் ஷேர் பண்ணி வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வேற எதுவும் கிடைக்குமா, ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்கள் எதுவும் வருமா நடுவில் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கிடைக்காத கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு அமைதியை நோக்கி ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு ஒரு கப்பலுக்குள்ளே என்ன பண்ண முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தண்ணி இல்லை, இன்னொரு பக்கம் ஃபுட் இல்லை, மேலே ஒரு கூரை இல்லை, என்ன பண்ண முடியும் அந்த ஒரு இடத்துல. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதம் இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓட்டிடுறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அல்ஹேரா இவரு கிடைக்கிற ஃபுட் ஆகட்டும் ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கனடா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே சாப்பிட மறுத்துறாரு. அண்ட் இந்த ஒரு சாப்பிட மறுத்துறதுனால ஒரு மயக்கமான ஒரு சூழ்நிலையை அடைகிறாரு.
அண்ட் இந்த ஒரு தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. ஸோ எந்திரிக்க வேலை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இவரு எந்திரிக்க வேலை. ஸோ இவரு செத்து போயிட்டாரு ஆல்ரெடி, அதாவது ரெண்டாவது நாளே செத்து போயிருக்காரு. அண்ட் இவர் கூட இருந்து இந்த ஒரு ஆள்கிற வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே இல்லை, என்னடா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாரா, சூசைட் பண்ணிட்டாரா, ஸோ சாப்பிடாம இருந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்பாமையே ஒரு 6 நாள் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பணத்து கூடயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா பேசிட்டு சிரிச்சுட்டு இந்த ஒரு டைம் பாஸ் நிறையவே பண்ணியிருக்காரு. அண்ட் இவர் இப்படி பண்றப்ப ஸோ 6வது நாள் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் தெரிய வருது. அண்ட் இதுக்குள்ள இருந்து இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா பாடி இதுக்கு மேல இந்த ஒரு கப்பலுக்குள்ள வச்சா வேஸ்ட்டு, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவருமே தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள போட்டுறாரு. ஸோ இறுதிச் சடங்குலாம் பண்ணாங்களா என்ன சொல்லி சரியா தெரியல. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போட்டுறாரு. அண்ட் உள்ள போட்ட உடனேயே பயங்கரமான ஒரு மென்டாலிட்டி மைண்டுக்கு அவருக்கே சேஞ்ச் ஆயிடுறாரு. அதாவது ஸோ இவர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் சூசைட் பண்ணிக்கலாம், ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்து சாப்பிடாம இருந்து ஸோ இந்த ஒரு வாழ்க்கையை எனக்கு பிடிக்கல, நான் செத்தே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா செத்து போயிடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளான் பண்ணி செத்துட்டாரு. ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு சூசைட் பண்ணிக்கலாமா, சாப்பிடாம என்ன பண்றது, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணிக்கலாமா சொல்லிட்டு அப்பப்போ இந்த ஒரு மைண்ட் தாட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்துட்டு போகுது. இன்னொரு பக்கம் நம்ம லைஃப் இப்படியே போயிடுமா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை காப்பாற்ற யாருமே வரமாட்டாங்களா, நம்ம ஓனர்ஸ் ஆகட்டும், ஸோ யாருமே வரமாட்டாங்களா, எந்த ஒரு கப்பலையுமே நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஏங்குறாரு. அண்ட் இவர் இப்படி ஏங்கக்கூடிய ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கப்பல் ஒரு தொலைவில் தெரிய ஆரம்பிக்குது. ஐ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு உற்சாகத்தோட பார்த்தீங்கன்னா பயங்கரமா எதிர்பார்த்து பாக்குறாரு. ஸோ அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாசம் இவர் தனியாவே ஒரு இதுல அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். நிறைய முடி, ஸோ பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரகட்டா இருக்காரு. அண்ட் இந்த ஒரு கப்பலை பார்த்த உடனே பயங்கரமான ஒரு ஆச்சரியப்பட்டு இந்த ஒரு கப்பலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு கப்பல்ல இருந்து ஒரு 5-6 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையும் காட்டினாங்க. ஸோ எப்பயும் போல ஒரு பயணம் வந்த பீப்புள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு கப்பல் எதிர்பாராத விதமா இப்படி வந்துட்டு இருந்தது. ஸோ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போக ஆரம்பிக்குது. அண்ட் இந்த ஒரு கப்பலை ஆகட்டும், ஸோ இந்த ஒரு கப்பலுக்குள்ள இருக்கிற இந்த ஒரு அல்காராகட்டும், ஸோ ஒண்ணுமே பண்ண முடியல. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இவர் யோசிக்கிறாரு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் இப்படியே போயிடுமா, செத்தே போயிடும் போல, இந்த ஒரு வந்த கப்பலுமே இப்படி போயிடுச்சு, ஸோ நம்மளாலுமே பிடிக்க முடியாது, துடுப்பு இல்லை, என்ன பண்ண முடியும் இந்த ஒரு இடத்துல, அந்த இடத்துல என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க இல்லையா. ஸோ இவர் இப்படி என்ன பண்றாரு அப்படின்னா இந்த ஒரு படகும் பார்த்தீங்கன்னா இப்படி போயிடுச்சு, நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப திடீர்னு கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படகு ஒரு தொலைவில் இருந்து தூரத்திலே காணாம போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கனவை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்திருக்கு. அண்ட் இதே போல வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற இடத்துலலாம் ஒரு படகு இருக்கிற மாதிரியும், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள்ஸ் நம்மளை நோக்கி வந்து நம்மளை காப்பாற்ற வர மாதிரியும் நிறைய இமேஜினேஷன் இவருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்டாலிட்டியே வந்துட்டு வந்துட்டு போயிருக்கு. ஸோ ரொம்ப அடிக்ட் ஆகி ஒரு செத்து போகலாம், ஒரு அடிக்ட் ஆகி அதாவது ஒரு சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கே வந்துட்டார் இல்லையா. ஸோ நிறைய விஷயங்கள் வந்துட்டு வந்துட்டு போறதாகட்டும், ஸோ இது மாதிரி நிறையவே நடக்குது. அண்ட் இவர் இப்படி பண்றங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இமேஜினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வருது. இப்போ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஸோ டக்குன்னு இந்த ஒரு படகை இப்படி போயிட்டு இருக்கப்ப அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் தூங்கி எந்திரிக்கிறாரு. எதிர்பாராத விதமா இந்த ஒரு கனவுகளை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துல வந்து விழுகியா அந்த ஒரு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கப்பல் படகை சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா நிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சந்தோஷப்படுறாரு, பெரிய தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் விட்டுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ கண்டுக்கல. அண்ட் கூடவே ரெண்டு குருவிகளாகட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படகு மேல வந்து உட்கார்ற மாதிரி ஆகட்டும். ஸோ இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடந்திருக்கு. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வியந்து போய் பார்க்கறாரு. அண்ட் இவர் இப்படி பாக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்படி டைரக்டா ஸ்ட்ரைட்டா பாக்குறப்ப ஒரு தீவு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு தீவு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியுது. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த ஒரு படகை ஸோ அவர் கையாலேயே அப்படி இப்படி நீந்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தீவை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இந்த ஒரு தீவை பார்த்த உடனேயே ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு இன்ட்ராக்ஷனோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப்பலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா தீவை நோக்கி போகுது. சரி இவரு என்ன பண்ணலாம் ஸோ யோசிக்கிறப்போ ஒரு நாள் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா டிராவல் பண்றாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுலயுமே அந்த ஒரு இடத்த ரீச் பண்ண முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வியந்து போறாரு. அண்ட் இந்த ஒரு படகை விட்டுட்டு இறங்கி குதிச்சு ஸோ நீச்சல் அடிச்சு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ நீச்சல் அடிச்சு போகிற நிலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மணி நேரம் பயங்கரமா நீச்சல் ஆகட்டும். ஸோ எல்லாத்தையும் நின்று அடிக்கிறாரு. அண்ட் அந்த ஒரு மணல் பகுதியை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிட்டாரு. மணல் கண்ணில் பட்ட உடனே இது கனவு இல்லை நிஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை நல்லாவே உணர்றாரு. அண்ட் ஒரு 6 மணி அப்படி இருக்கும் மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு உருண்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மணல் பகுதியில படுத்திருக்காரு. ஸோ தண்ணி இல்லை, பயங்கரமா வெயில் அடிக்குது. ஸோ ஓரளவுக்கு அதாவது என்ன அந்த ஒரு உடம்புல சத்து இருக்கும், எதுவுமே ஃபுட் இல்லை, வாட்டர் இல்லை, எதுவுமே பண்ணாதப்ப நடக்க கூட முடியாது, அவ்வளோ மொட்டை வெயில். அண்ட் இப்படி இருக்கக்கூடிய ஒரு டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனல் காத்தாகட்டும் ஸோ எல்லாமே வீசுது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் தள்ளிட்டு தள்ளாடிட்டு இப்படி மேலே ஏறி போயிட்டு மேலே போய் பார்க்குறாரு. ஸோ கடிக்கிற இந்த தேங்காய் ஆகட்டும் ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உடச்சி சாப்பிட்டு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீவை ரீச் பண்ணிட்டு எல்லா பக்கமும் சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. சுத்தி பார்க்குற அப்படின்னா இவர் பார்த்தீங்கன்னா வெக்கேஷன்ல எதுவுமே வர கிடையாது. இந்த ஒரு இடத்துல யாரோ இருப்பாங்களா, நம்மளை யாரோ காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியே பார்த்தீங்கன்னா பயங்கரமா சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ கண்ணு கெட்டதோடு பார்த்தீங்கன்னா ஆளுங்களே யாரையுமே காணோம். அண்ட் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியுது. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தோன்னே பயங்கரமா ஆச்சரியப்படுறாரு, என்னடா இந்த ஒரு வீடியோ அவ்வாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு போயிட்டு அந்த ஒரு கதவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூட்டின மாதிரி இருக்கு. ஸோ பயங்கரமா போட்டு தட்டுறாரு. உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் மீன் பிடிப்பாளர்களாகட்டும் ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. சுற்றி இத்தனை பெரிய எவ்வளோ பெரிய கடல், எப்படி அவர் வந்தாரு, ஒரு படகு இல்லை எப்படி வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பத்தி மென்ஷன் பண்ணி யோசிச்சு கேட்குறப்ப ஸோ இந்த அவர்கிட்ட கேட்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவர் டக்குன்னு மயக்கம் போட்டு கீழே வந்துடுறாரு. ஸோ எதுவுமே இல்லை, மயக்கம் போட்டு கீழே வந்தங்காட்டி உள்ள வீட்டுக்குள்ள கூட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் ஆகட்டும் ஸோ எல்லாமே கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த ரிட்டன் கேட்குறாங்க. நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றாங்க. சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்பவுமே வியந்து போற அளவுக்கு நிறைய விஷயங்கள் தோணுது. எப்படிடா உன்னால எப்படி இந்த ஒரு 438 நாள் பார்த்தீங்கன்னா பயங்கரமா உயிர் வாழ முடியும், எப்படி முடியிச்சு, எப்படிதான் பயப்படாம இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வியந்து போய் பாக்குறாங்க. அண்ட் இவர் ஒரு ஸ்டேஜுக்கு மேல நல்லா தேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு ஹெலிகாப்டர் வச்சு இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு சிட்டி ஆகட்டும், ஸோ பயங்கரமான ஒரு பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸுக்கு போயிட்டு ஒரு மெடிசன் ஆகட்டும், ஸோ எல்லாத்தையுமே எடுத்துட்டு அண்ட் எகைன் அந்த ஒரு பிளேஸ்ல இருந்து இவருடைய ஹோம் டவுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் இவங்களே விட்டுருக்காங்க. ஸோ இந்த ஒரு பகுதியை மட்டும் இவர் ரீச் பண்ணல அப்படின்னா, இந்த ஒரு பகுதி இல்லாம டைரக்ஷன் மாத்தி இன்னொரு பக்கம் போயிருந்தார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் தாண்டி தான் இவரை ரீச் பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிலோமீட்டர்ல 300 நாட்கள் ஆகும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலாயிரக்கணக்கான கிலோமீட்டர் வரும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு டைம்லயும் மறுபடியும் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா சத்தியமா இறந்து போயிட்டு பாரு. எனிவே ஒரு கடவுளுடைய சக்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இந்த ஒரு தீவை வந்து மாற்றி ஆகட்டும், ஸோ இவங்க போய் மீட் பண்ணி இப்படி பேசுறதாகட்டும், சாப்பிட்டதாகட்டும், ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஒரு 500 நாள் கம்ப்ளீட் பண்ணி அகைன் வீட்டுக்கு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்க்குறப்ப பயங்கரமா இருக்குல்ல. எப்பூரா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடாம இருந்தாவே மயக்கம் வர மாதிரி இருக்கும். அண்ட் ஈவன் இப்போ நான் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம தான் வீடியோ பேசிட்டு இருக்கிறேன். எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு தலை சுத்துற மாதிரி இருக்கு ஒரே இடத்துல நின்றுட்டு. ஸோ ஒரு கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் ஈவன் இப்படி ஃபீல் பண்ற ஒரு டைம்லயே அந்த ஒரு 438 நாள் எப்படி இருந்திருப்பாரு சொல்லிட்டு நினைச்சு பார்க்குறப்ப பயங்கரமா இருக்குல்ல. சரி, எனிவே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கின்னஸ் ரெக்கார்டு கூட வச்சுக்கலாம். சரி, எனிவேங்க நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய்.